கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என் வாழ்க்கையில் நல்ல நாட்களை காணவே இல்லை, ஒரு நாள் கூட நல்ல நாளாக எனக்கு இருந்ததில்லை என்று கவலையில் இருக்கிறீர்களா? வசனத்தை பார்ப்போம். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து. ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றால் நம் நாவை பொல்லாப்புக்கும் கபடத்துக்கும் விலக்கி காத்து கொள்ள வேண்டியது அவசியம். புறம் கூறினால் அது மற்றவர் காதுக்கு எட்டி நம் நன்மையை தடுத்துவிடும் என்ற ஞானம் நமக்கு தேவை. கபடு என்பது ஏமாற்றுகிற செயல், சூழ்ச்சி, பொய் சொல்வது, மறைமுகமாக பிறருக்கு தீங்கு விளைப்பு விளைவிப்பது போன்றவையை குறிக்கும். கபடமில்லாத உதடுகளிலிருந்து பிறக்கும் விண்ணப்பத்திற்கு கர்த்தர் செவி கொடுக்கிறார். வசனத்தை பாருங்க. கர்த்தாவே, நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளினின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடும். நல்ல நாட்களை காண வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறோம். நாவை பொல்லாப்புக்கும் கபடத்துக்கும் விலக்கி காத்து கொள்ள உதவி செய்யும் பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை அனைத்தும் இயேசு ஒருவருக்கே. ஆமீன். அல்லேலூயா.